வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வாக்குமூலங்களை வழங்கிய பின்னர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசநாயக்கா கைது செய்யப்பட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜிஎஸ்பி புளுஸ் வரி சலுகை தொடர்பில் ஆராய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழுவினர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இக்குழுவினர் எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து ஜிஎஸ்பி புளுஸ் வரி சலுகை தொடர்பில் மீளாய்வு செய்ய உள்ளனர். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஐரோப்பிய ஒன்றியத்தினால் இந்த மீளாய்வு நடத்தப்படும். இந்த விஜயத்தின் போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் குழுவினர் இலங்கையின் அரசு அதிகாரிகள், நிறுவனங்கள், அரசியல் தரப்பினர், சிவில் சமூக குழுக்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் வணிகர் சங்கங்களுடன் பல்வேறு கலந்துரையாடல்களை முன்னெடுக்க உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அத்தனகல பிரதேச சபைக்கு கதிரை சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் வேட்பாளர்களால் தமது பெயர் மற்றும் படம் என்பன பிரச்சாரத்திற்காக அனுமதியின்றி பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டு அவர் அந்த கடிதத்தை அனுப்பியுள்ளார். இத்தகைய செயல்பாடுகள் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக இருப்பதன் காரணமாக அவற்றை தவிர்க்குமாறும் இது தொடர்பில் பொதுஜன ஐக்கிய முன்னணிக்கு அறிவிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயம் தொடர்பில் ஜனாதிபதி இதுவரையில் உரிய பதில் வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனால் ஜனாதிபதி மீதுள்ள நம்பிக்கை தற்பொழுது படிப்படியாக குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் முப்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒன்பது முறைப்பாடுகளும் தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பில் இருபத்தி ஒரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. பதிவாகியுள்ள முறைப்பாடுகள் தொடர்பில் வேட்பாளர் ஒருவர் ஏழு ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளன. கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் இன்று வரை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த காலப்பகுதியில் முப்பது வேட்பாளர்களும் நூற்றி முப்பத்தி ஒரு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் முன்னூற்றி ஒரு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நயினாதீவு இறங்குதுறையில் மணல் ஏற்றி இறக்கும் தொழிலில் ஈடுபடும் இளைஞர்களுக்கு நீதி வேண்டி நயினாதீவைச் சேர்ந்த பொதுமக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மணலேற்றி இறக்கும் இறங்குதுறையில் தொழிலாளர்களுக்கும் தொழில் வழங்குனருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு கைகலப்பாக மாறியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கு இடையே தொடர்ந்தும் முருகல் நிலை ஏற்பட்டிருந்த நிலையில் தொழிலாளர் ஒருவர் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் தொழிலாளர்களின் உறவினர்கள் அவருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டு இருந்தவர்களில் இருவரை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். போலீஸ் நிலையத்தில் இரு தரப்பாலும் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் காணாமல் போன மற்றும் ஒரு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் இருந்த இருவரும் சம்பந்தப்பட்டவர்களால் விடுவிக்கப்பட்டிருந்தனர். தற்பொழுது தொழிலாளர்களின் தரப்பைச் சேர்ந்த எட்டு பேரை ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் பக்கச்சார்பாக நடப்பதாகவும் இதற்கு நீதி கோரிய ஊர்காவல்துறை இறங்குதுறையில் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இம்முறை வெளியாகிய உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியிலிருந்து வணிகம் மற்றும் கலை பிரிவுகளில் இரண்டு மாணவர்கள் மூன்று ஏ சித்திகளை பெற்றதுடனும் நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ளன என பாடசாலையின் பதில் அதிபர் தில்லைச்செல்வம் தெரிவித்துள்ளார். பாடசாலையில் நடந்த ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிகாமம் வலயத்தில் அதிக மாணவர்களை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பும் பாடசாலையாக தமது பாடசாலை காணப்படுகிறது. அந்த வகையில் இம்முறை வெளியாகிய பெறுபவர்களின் அடிப்படையில் வணிக மற்றும் கலை பிரிவுகளில் இரண்டு மாணவர்கள் மூன்று ஏ சித்திகளை பெற்றதுடனும் நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ளார்கள். இவர்களை வழிநடத்திய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியானது அலிபாபாவின் கையிலும் அவரோடு சேர்ந்த பத்தொன்பது திருடர்களின் கையில் மாட்டியுள்ளதாகவும் கட்சிக்குள் புதிய சூழ்ச்சிகள் அரங்கேற்ற காத்திருப்பதாகவும் தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று தமிழினம் பாரிய ஆயுத போராட்டத்தின் பின்னர் யாரும் பொறுப்பெடுக்க முடியாத நிலையில் விடப்பட்டுள்ளன. உண்மையில் தமிழரசு கட்சிதான் ஏனைய கட்சிகளை உள்வாங்கி ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு கட்சி. ஆனால் துரதிருஷ்டவசமாக அக்கட்சி இக்கட்டில் சிக்கியுள்ளது. இன்று கட்சியின் பொதுக்குழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டமையால் இயங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கட்சியானது அலிபாபாவின் கையிலும் அவருடன் சேர்ந்து பத்தொன்பது திருடர்களின் கையிலும் மாட்டிக்கொண்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் தொன்னூற்றி எட்டு பேரும், ஐஸ் போதைப் பொருட்களுடன் நூற்றி இருபத்தி எட்டு பேரும், கஞ்சா போதைப் பொருட்களுடன் நூற்றி நான்கு பேரும், காஸ் போதைப் பொருட்களுடன் இரண்டு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிராம் நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும் நூற்றி ஐம்பத்தி ஏழு கிராம் எண்ணூற்றி இருபத்தி மூன்று மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்களும் எட்டு கிலோ நானூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம் கஞ்சா போதைப் பொருட்களும் இரண்டு கிராம் நானூற்றி பத்து மில்லி கிராம் ஹேஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீசின் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள மின்சக்தி மற்றும் எரிபொருள் தொடர்பான திட்டத்திற்காக இலங்கை வரும் இந்தியர்களுக்கு ஜனாதிபதிக்கு நிகரான விடுபட்ட உரிமைகள் வழங்கப்பட உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்ட அவர், இந்தியாவிடம் கைச்சாத்திடப்பட்ட ஏழு திருட்டு ஒப்பந்தங்களில் இரண்டின் உள்ளடக்கங்களை தாம் அண்மையில் வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார். அதில் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான எண்ணெய் குழாய் இணைப்பு தொடர்பான முத்தரப்பு ஒப்பந்தத்தின் ஏழாவது சரத்தில் இந்த ஒப்பந்தம் தொடர்பான வேலை திட்டத்தில் பங்கு பெற்றும் இந்தியர்களுக்கும் அதில் இந்திய அரசாங்கத்திற்குமாக பணியாற்றும் இலங்கையர்களுக்கும் எதிராக வழக்கு தொடர முடியாது என்ற விடுபட்ட உரிமை வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக உதய கம்பன்பில குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று மதுரைக்கும் மன்னாருக்கும் இடையிலான மின்சார பரிமாற்ற திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தின் ஏழாவது சரத்திலும் இத்தகைய விடுபட்ட உரிமை தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அமைய இந்த வேலை திட்டங்களால் ஏற்படும் சூழல் பாதிப்புகள் அல்லது வேறு சில விடயங்கள் தொடர்பிலும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தரப்பினருக்கு எதிராக வழக்கு தொடர முடியாது. இலங்கையின் சட்டத்திற்கு அமைய நாட்டின் முதல் குடிமகனான ஜனாதிபதி மாத்திரமே இதற்கு அமைய விடுபட்ட உரிமைக்கு உரித்துடையவர் ஆவார். எனவே அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்று சரத்தின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து இந்த ஒப்பந்தங்களில் வெளிப்படையாக மீறப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பழிவாங்கும் அரசியல் நடவடிக்கைகளே முன்னெடுக்கப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இருந்த பிள்ளையானுக்கு இன்று நடக்கும் விடயங்கள் தற்பொழுது ஜேவிபியுடன் இருப்பவர்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் இனத்தை காட்டிக் கொடுக்கும் நடவடிக்கைகள் தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்திய தலைநகர் புதுடில்லியில் உள்ள குடிசை பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டரை வயது மற்றும் மூன்று வயதுடைய இரண்டு சிறுவர்களே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளன. அத்துடன் தீ விபத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட குடிசைகள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரண்டாம் உலக போர் வெற்றியின் எண்பதாவது ஆண்டை நிறைவை முன்னிட்டு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மூன்று நாள் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளார். அதன்படி மே எட்டாம் திகதி முதல் மே பத்தாம் திகதி வரை எழுபத்தி இரண்டு மணி நேர போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தத்தை உக்ரைன் கடைபிடிக்க வேண்டும் என ரஷ்யா வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கூட்டணி கிடையாது என கூறிய அதிமுக ரேட் நடத்தப்பட்டதால் தற்பொழுது பாஜக காலில் விழுந்து விட்டதாக துணை முதலமைச்சர் உதயநிதி விமர்சனம் செய்துள்ளார். கோவை சிவானந்தா காலனியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிக்கொண்டிருக்கும் கடைசி தொண்டன் இருக்கும் வரை பாஜகவின் கனவு நினைவாகாது என அவர் தெரிவித்தார். ஜாதியை தனது பெயருக்கு பின்னால் தமிழக மக்கள் போட்டுக் கொள்ளாததே திராவிட இயக்கத்தின் வெற்றிதான் என உதயநிதி கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.